ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது அறிவியலா இல்ல ஆன்மீகமா?
நீங்கள் கேட்குறது எப்படின்னா மிகப்பெரிய சயின்ஸு, அதுக்குள்ள ஆன்மீகம் இருக்கு.
எதை வச்சு நீங்க இது இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க?
கான்டாக்ட் லென்ஸ் நம்ம சயின்ஸாக கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த கண்ணை உருவாக்குனது யார்? அந்த இயற்கையாக வந்த கண்ணுக்கு நீங்கள் லென்ஸ் கண்டுபிடிச்சிங்க, அது சயின்ஸு, இது ஆன்மீகம், அவ்வளோதான். இதை பார்த்து தானே அதை கண்டுபிடிச்சிங்க.
அறிவியல்ல இருக்கக்கூடிய பல வல்லுநர்கள் இதை ஏற்க மறுக்கிறாங்களே, இது அப்படி கிடையாது.
அது மாடர்னாக பேசுறது, அது தமிழ்நாட்டில் மட்டும்தான், மற்ற ஸ்டேட்டு மற்ற வேர்ல்டுல.
இந்த பிரபஞ்சம் கிட்ட நம்ம நேரம் ஒதுக்கி நம்மளுடைய கஷ்டங்களா பேசுறோம் அப்படின்னா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க இல்லையா?
அது உண்மைதான். அதுக்கான ஜாதகமாக இருந்தால் சப்போர்ட் பண்ணும். எல்லாருக்கும் அந்த எண்ணம் வராது. பஞ்சாங்கத்தை வச்சு தான் சொன்னாங்க, அன்னைக்கு எழுதுன கிரகத்தை வச்சு தான் சொன்னாங்க. எனக்கே பயமாக இருக்குது. நம்ம சொல்லி சில சம்பவங்கள்லாம் நடந்தோன்னே ஐயோ அப்படின்னு பயமாக இருக்குது. இவர் இத்தனை தேதி இறந்துருவாருங்க, கவனமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அது ரெண்டே நாள் இறந்து போனார்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட kovai pandit vijay அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. பொதுவாகவே இவருடைய வீடியோஸ்லாம் பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு இவர்கிட்ட எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்கலாம். அதுக்குமே அவர் இன்ட்ரெஸ்டிங்கான பதில்கள் வச்சிருப்பாரு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
பொதுவாகவே எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி தான். ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது அறிவியலா இல்லை ஆன்மீகமா?
நீங்கள் கேட்குறது எப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு பிடிக்கும் எந்த கண்ணு பிடிக்காதுங்கிற மாதிரி இருக்குது. எந்த கண்ணு முக்கியம் எந்த கண்ணு முக்கியம் இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டும் ஒன்று தான்.
அறிவியலும் ஆன்மீகம்.
அறிவியலும் ஆன்மீகமும் ரெண்டும் ஒன்று தான். ஆன்மீகம் இருந்தால் தான் அறிவியல் கிடைக்கும், அறிவியல் இருந்தால் தான் ஆன்மீகமும் இருக்கும். மிகப்பெரிய சயின்ஸு, அதுக்குள்ள ஆன்மீகம் இருக்குது.
இது எதை வச்சு நீங்க இது இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க?
அதுக்கும் இப்போ நீங்கள் கண்ணு கெட்டு போச்சு அப்படிங்கிறது நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோம், கான்டாக்ட் லென்ஸ் நம்ம சயின்ஸாக கண்டுபிடிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்த கண்ணை கண்டுபிடிச்சது யார்? இந்த கண்ணை உருவாக்குனது யார்? கண்ணு லென்ஸு இயற்கையாக நம்மகிட்ட இருக்குது. குவி லென்ஸு குழி லென்ஸுன்னு நம்ம இதில் இருக்குது. குழியாடி குவியாடின்னு இருக்குது. அந்த இயற்கையாக வந்த கண்ணுக்கு நீங்கள் லென்ஸ் கண்டுபிடிச்சிங்க, அது சயின்ஸு, இது ஆன்மீகம், அவ்வளோதான். இதை பார்த்து தானே அதை கண்டுபிடிச்சிங்க.
இப்ப நம்ம உருவானதே ஒரு ஆன்மீகத்தால தான் உருவாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப பொதுவாகவே அறிவியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த இடத்துல நீர் இருக்கோ அந்த இடத்துல வந்து உயிரினங்கள் உருவாகும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு அறிவியலா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
அதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களையும் விட அந்த பூமியில வந்து நீர் இருந்துச்சு, அதனால உயிரினங்கள் உருவாச்சு அப்படிங்கிற மாதிரியான அறிவியலை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
இதுல எந்த இடத்துல ஆன்மீகம் இருக்கு நம்ம உருவானதுல?
உங்கள் உடம்புக்குள்ளேயும் நீர் சத்து இருக்கு.
ஸோ அப்படிதான் நான் அப்ப அது ஒரு அறிவியல் தானே.
ஆன்மீகம்தான், ஆன்மீகம் இரையாற்றல் தான் உங்களை எல்லாம் உருவாக்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே, அதுல இருந்து அப்படியே இந்த
அதுலேருந்து அதை அந்த இரையாற்றலை உணர்ந்தவர்கள் இந்த ஜோதிடத்தை கண்டுபிடித்து நம்மளை மாதிரி என்னை மாதிரி நபர்களுக்கு கொடுத்துட்டு போன கலையை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அவ்வளோதான் விஷயம். இது இப்போ நீங்கள் இப்போ அஸ்ட்ராலஜிங்கிறது இது ஒரு ஸ்டைல். இப்போ உதாரணமாக இந்த கிரகம் இருந்தால் இந்த கோயிலுக்கு போங்க, இது பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு ஸ்டைல். வழக்கமாக என்ன சொல்லுவாங்க, அந்த கால வீடு வாங்குவாங்க, இந்த காலகட்டத்தில் சொத்து அமையும், இந்த காலகட்டங்களில் மரணிக்கும், இந்த காலத்தில் விபத்து நடக்கும், இந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், இந்த காலகட்டத்தில் அவர் ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆவார், அவர் அமைச்சர் ஆவார் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் அப்படி ஒரு மெத்தட்ஸ் இருக்குது. அதை தான் எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ நான் வந்து வாங்கிட்டு நீங்கள் பன்சங்கரியில் இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். பெங்களூரில் வித்யரண்யபுரத்தில் இருக்கீங்களா, பன்சங்கரியில் இருக்கீங்களா, இலங்காவில் இருக்கீங்களா, கேஆர்புரத்தில் இருக்கீங்களா, மார்த்தகல்லியில் இருக்கீங்களா, ஜேபி நகரில் இருக்கீங்களா, ஜெய்நகரில் இருக்கீங்களா, சீனிவாசபுரத்தில் இருக்கீங்களா, பெங்களூர் சிட்டியில் சில்க் போர்டில் இருக்கீங்களா? சில்க் போர்டுங்கிற நம்ம உருவாக்குனது. அங்கே இருக்கக்கூடிய ஐடி கம்பெனிங்கிறது மாரத்தகல்லிங்கிறது ஐடி கம்பெனிங்கிறது அந்த மாரத்தகல்லி ஏரியாவே மனுஷன் உருவாக்குனது தான், மனுஷன் வச்ச பெயர் தான். ஆனால் பழமையான ஆன்மீக சாஸ்திரமான ஜோதிட கலையை பயன்படுத்தி நான் உங்களுக்கு கேள்வி கேட்குறேன். அப்போ ரெண்டும் ஒத்து போகுதா இல்லையா? ஆக்சுவலாக மூணாம் இடம் தான் கை, மூணாம் இடம் தான் கை, மூணை வச்சு கையை வச்சு தான் டாட்டா காட்டுறீங்க, கரெக்டாக? கையை வச்சு தான் டாட்டா காட்டுறீங்க. இதை 3 கூடிய 4 இருந்தால் டாட்டா கார் வாங்குவாங்கன்னு நான் சொல்கிறேன், டாட்டா கார் வாங்குவாங்கன்னு சொல்கிறேன். பொண்ணுல ஸ்கோடா கார்னு ஒரு கார் இருக்குது.
ம்.
மிதுனத்தில் 4ஆம் இடம் மிதுனமாக இருந்தால் அவர்கள் ஸ்கோடா கார் வச்சிருப்பாங்க, அல்லது 4 கூடிய மிதுனத்தில் இருந்தால் அவங்க ஸ்கோடா கார் வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
கார் ஒருத்தர் வச்சிருக்காங்க அப்படின்னாலும், தங்கம் ஒருத்தர் வச்சிருக்காங்க அப்படின்னாலும், வெள்ளி ஒருத்தவங்க வச்சிருக்காங்கன்னாலும், அது எல்லாத்துக்குமே ஏதாச்சும் ஒரு கிரக சந்திப்பு
ஆமா ஆமா, கிரகத்தினுடைய கான்டாக்ட் இல்லாமல் அது வராதுன்னு சொல்ல வர்றேன். இப்போ உதாரணம் எடுத்தீங்கன்னா, நான் ஏதாவது நகை வாங்கினேன் அப்படின்னா ஸ்ரீகுமரில் தான் போய் வாங்குவேன்.
ம்.
எனக்கு அவரோட சொந்தக்காரரா ஸ்ரீகுமரன்.
ஏன்? ஏன்?
ஏன் கட்டத்தில் சுக்கிரன் பலமாக இருக்காரு, அதனால ஸ்ரீ, அதனால ஸ்ரீகுமரன் வாங்கணும்னு சொல்லி அங்கே சுக்கிரன் எனக்கு செவ்வாயும் பலமாக இருக்கார், செவ்வாய் தான் குமரன் முருகன், சரியா? அப்போ எனக்கு செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்குது, ரிஷபத்தில் இருக்குது, ரிஷபம் கோயம்புத்தூர், அதில் ஒப்பணக்கார வீதி, அந்த கிராஸ்கட் ரோடு, இது எல்லாமே கோவை பகுதியில் எங்கே வரும்? ரிஷபத்துக்குள்ளே வந்துடும். அதனால் நான் கிராஸ்கட் ரோட்டில், அது இன்னொன்று ரிஷபம் சென்னை, அதனால் நான் சென்னை சில்க்லாம் துணி எடுப்பேன், வேறு எங்கேயும் எடுக்க மாட்டேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து
எனக்கு அது சென்டிமெண்ட்டு மட்டும் இல்லை, என்னுடைய பிளானட்டை பார்த்துட்டு அங்கே போய் வாங்குறேன். புரியுதா இல்லைங்களா? இப்போ நம்ம ஸ்ரீகுமரனில் போனால் எனக்கு எல்லாரையும் தெரியும், அங்கே இருக்க கடையில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அஸ்ட்ராலஜராக இருக்கிறனால சார் சார் வந்து பேசுவாங்க, அவங்க பேரை கேட்டு 2-4 பாயிண்ட் சொல்லிட்டு வந்துகிட்டே இருப்பேன்.
ஓகே.
காசு வாங்குறது இல்லை, நம்ம போனால் ஒரு நம்ம அந்த கடையில் ஒரு உறவினர் போல் நம்மகிட்ட பழகுறாங்க அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ். என் ஜாதகத்துக்கு அது ஒத்து போகுது.
Okay sir. இப்போ நீங்க வந்து இந்த அறிவியலும், ஆன்மீகமும் 2ம் ஒண்ணு அப்படிங்கிற மாரி சொல்றீங்க.
ஒன்று தான், ஆமாம்.
ஆனா, அறிவியல்ல இருக்கக்கூடிய பல வல்லுனர்கள் இதை ஏற்க மறுக்கிறாங்களே! இது அப்படி கிடையாது.
அது மாடர்னாக பேசுறது, அது தமிழ்நாட்டில் மட்டும்தான், மற்ற ஸ்டேட்டு மற்ற வேர்ல்டுலலாம் இல்லை. ஆமாம், அமெரிக்காவில் இருக்கிறாரு அவர், ஒரு டாக்டர், அவர் ஒரு யூடியூப் சேனல் இங்கே வச்சிருக்கிறாரு. என்னை பற்றி இங்கிலீஷில் பேசியிருக்காரு அவருடைய சேனலில். என்னைய ஏஐ அஸ்ட்ராலஜர்னு அவர் பேசியிருக்காரு.
நான் பேர் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னும் அவர்கிட்ட நான் ஒரே ஒரு தான் பேசியிருக்கேன். அவர் ஜாதகம் நான் பார்க்கல, எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை கரெக்டாக அமையலை, பேசவும் முடியலை. கொல்லிமலையில் இருக்கும்போது என்னை கூப்பிட்டு பேசுகிறேன், டாக்டர் பிள்ளை, உயர்திரு டாக்டர் பிள்ளை ஐயா. என்னை பற்றி பேசுகிற என்ன இருக்குது? அவருடைய சேனல் ஒரு சேனல், அந்த சேனலில் என்னை பற்றி பேசியிருக்காரு, ஏஐ அஸ்ட்ராலஜர்னு. நான் அவருக்கு நான் காசு பணம் கொடுத்தேன், என்னை பற்றி அவர் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவர் சேனலில் ஒரு அம்மா என்னை இன்டர்வியூ பண்ணுறாங்க, அவங்களுக்கு அவங்க பேரை வச்சுக்கிட்டு முழு பலன்னு சொல்லி முடிக்கிறேன். அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு யார் யாருன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு, அவர் நம்பர் என்கிட்ட இருக்குது. ஆனால் அவருக்கு நான் என்னை தொடர்பு கொள்ள முடியல, எனக்கான நேரமின்மை காரணம், அவரை சந்திக்கவும் முடியலை. ஆனால் என்னை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. எங்கே உட்காந்துக்கிட்டு? வாஷிங்டனில் உட்காந்துட்டு என்னை பற்றி பேசி வீடியோ போட்டிருக்காரு. அவர் ஒரு சயின்டிஸ்ட். அவர் நம்ம தமிழகத்தில் அதை ஏற்க மறுக்கிறாங்க. அதை கௌரவத்துக்காக சொல்கிறதுன்னு வைங்களேன். கௌரவத்துக்காக, ஒரு கௌரவத்துக்கு சொல்கிறத விட எப்படி சொல்கிறது, மாடர்னாக இருக்கணுங்கிறக்காக சொல்கிறது. நீங்கள் எதை ஆராய்ச்சி பண்ணுறீங்க? இயற்கையை தானே ஆராய்ச்சி பண்ணுறீங்க. அந்த இயற்கைங்கிறது என்ன? சூரியன் 10 நாளைக்கு லீவ் விட்டா நம்மளை கேட்டால் சூரியன் உதிக்குது, நம்மளை கேட்டால் சூரியன் உதிக்கலை, பூமி சுற்றி வருது, ரைட்டா? அது எப்படி வேணாலும் சொல்லலாம். நம்ம அதை சூரிய உதயம்னு எடுக்கிறோம், சுபமான வார்த்தையாக பயன்படுத்தணுங்கிறதுக்காக.
ம்.
பூமி தான் சொல்லலுது. பூமியோட சுழற்சி நிப்பாட்டினா மேலிருந்து பாருங்க இந்த பூமியை, அப்போ தான் நேசம்னா என்ன, அன்புனா என்ன, பாசம்னா என்ன, யூனிக்னா என்னங்கிறது தெரியும் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு சயின்டிஸ்ட், விண்வெளி ஆராய்ச்சி பெண்மணி, நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. மேலே பிரபஞ்சத்துலேருந்து இந்த பூமியை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அதோட அருமை என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
சரியா? அப்போ சயின்டிஸ்ட்டுக்குமே வந்து ராக்கெட் ஏவுதளத்திலே வந்து ஒத்துக்கிட்டாரா இல்லையா? உயர்திரு சிவன் ஐயா இந்த டயத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொன்னாரா இல்லையா? பத்திரிகையில் செய்தியாக வந்துச்சா இல்லையா? அவர் ஒன்றும் மாடர்னாக சொல்லலையே உயர்திரு சிவன் ஐயா.
இப்ப இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பிரபஞ்சம் கிட்ட நம்ம நேரம் ஒதுக்கி நம்மளுடைய கஷ்டங்களா இருக்கட்டும், நம்மளுடைய நிறை குறைகளா இருக்கட்டும் பேசுறோம் அப்படின்னா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க இல்லையா? இது உண்மையா? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது உண்மைதான். அதுக்கான ஜாதகமாக இருந்தால் சப்போர்ட் பண்ணும். எல்லாருக்கும் அந்த எண்ணம் வராது, எல்லாருக்கும் அந்த எண்ணம் வராது.
ஓ!
இப்போ எனக்கு தெரிஞ்ச இசையை சொல்கிறேன். இசையில் வந்து அனிருத் ஐயாவுடைய ஸ்டைல் ஒரு ஸ்டைலு, தேவா ஐயாவுடைய ஸ்டைல் ஒரு ஸ்டைலு, அதுக்கப்புறம் வித்யாசாகர் ஐயாவுடைய ஸ்டைல் ஒரு ஸ்டைலு, அதுக்கப்புறம் இன்னொரு ஐயா ஒரு பேர் என்னது, பரத்வாஜ் ஐயாவுடைய ஸ்டைலு, அது ஒரு ஸ்டைலு.
ம். ம். ம்.
ஆனால் எனக்கு இளையராஜா ஐயாவை தான் பிடிச்சிருக்கு. என்ன ஒன்று அவருக்கு மட்டும் ஏன் அப்படி தோணுச்சு? இந்த இடத்துல இந்த இந்த நாதம் வரணும்னு எப்படி அவருக்கு தோணுது? மற்றவங்க இசையை நான் குறை சொல்லலை, என்னைய அறியாமல் நான் அதை கேட்குறேன். அப்போ அவருக்குள்ள அந்த சிந்தனையை கொண்டு வந்தது எது? இரையாற்றல். அவர் வயசு என்ன இன்னைக்கு? 3 மணி நேரம் ஒரு ஸ்டேஜில் நின்று கச்சேரி பண்ணுறாரு. அந்த இரையாற்றல் இல்லாமல் அதை செய்ய முடியாது அவர் ஏஜுக்கு. இப்பேற்பட்ட ஒரு ஞானத்தை வச்சுருக்காரு. இந்த வயசில் கொல்லூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணி கொல்லூர் மூகாம்பிகைக்கு வந்து வைரத்திலே கிரீடம் கொடுத்துருக்காரு. 5 கோடி ரூபாய்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காரு சொல்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தப்ப நான் போன அன்னைக்கு அந்த கிரீடம் சாத்தியிருந்தாங்க.
அங்கே இருக்கக்கூடிய தலைமை குருக்கள் கூப்பிட்டு வாங்க, போன ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஐயா கொடுத்தது அப்படின்னு. அவர் விவரம் இல்லாமையா கொடுத்தாரு. எல்லாமே சயின்ஸு. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் எல்லாம் சயின்ஸு. இறை மொழியிலிருந்து எல்லாமே இறையாற்றலோட மறுபரிணாம வளர்ச்சி தான் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சயின்ஸ். ஏற்கனவே இருக்கக்கூடிய காற்றுல தானே நீங்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கீங்க. காற்று நின்று வச்சுன்னா இப்போ இங்கேருந்து டெலிகாஸ்ட் பண்ணுறோம், யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோம், எது மூலமாக போகுது? இன்டர்நெட்டுன்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் மூலமாக தானே போகுது.
ம்.
அப்போ இயற்கைக்கோள் ஒன்றுங்கிறது இருக்க போய் தானே நீங்கள் செயற்கைக்கோள் கண்டுபிடிச்சிங்க. இயற்கையாக ஒரு கோள் இருக்கிறத பார்த்து தானே நீங்கள் செயற்கைக்கோள் கண்டுபிடிச்சிங்க. இந்த இயற்கையை கண்டுபிடிச்சது யார்? இந்த சூரியனை உருவாக்குனது யார்? இந்த சந்திரனை உருவாக்குனது யார்? அதை தேடுறது தான் இறைமொழி, அதை தேடுறது தான் ஆன்மீகம். இன்றைக்கி தான் சேட்டலைட். அன்னைக்கு அந்த காலத்தில் எதை வச்சு சொன்னாங்க? இத்தனாம் தேதி சூரிய கிரகணம் வருது, இத்தனாம் தேதி சந்திர கிரகணம் வந்து எதை வச்சு சொன்னாங்க? 200 வருஷத்துக்கு முன்னாடி யார் சொன்னா? யார் சொன்னா? பஞ்சாங்கத்தை வச்சு தான் சொன்னாங்க. அன்னைக்கு எழுதுன கிரகத்தை வச்சு தான் சொன்னாங்க. எனக்கே பயமாக இருக்குது. நம்ம சொல்லி சில சம்பவங்கள்லாம் நடந்தோன்னே ஐயோ அப்படின்னு பயமாக இருக்குது. இவர் இத்தனாம் தேதி இறந்துருவாருங்க, கவனமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அது ரெண்டே நாள் இறந்து போனார். ஏன் உயர் திரு ராஜேஷ் ஐயா அவருடைய ஹாரஸ்கோப் நான் அவர் கட்டத்தை நான் வாங்கி பார்க்கல. இப்படி உட்காந்து உரையாடல் தான். இந்த கிரகம் இங்கே இருக்குது, இந்த கிரகம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி, ஐயா இந்த கிரகம் இங்கே இருந்தால் இந்த மாதிரி பேர் இருக்கும், இந்த மாதிரி பேர் இருக்கும், இதெல்லாம் வரிசையாக சொல்லிக்கிட்டே வர்றேன். அப்புறம் தொடர்ந்து இன்டர்வியூ போகிறோம். போகும்பொழுது அவர் சன்னுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும், அந்த இடம் ஒன்று இப்போ எல்லாம் சொல்கிறேன். ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவீங்க ஏன்னு சொல்கிறேன். உங்கள் உடல் ஆரோக்கியம் கவனம் ஏன்னு சொல்கிறேன். 2வது மாதம் இறந்து போனார். சீக்கிரம் வாங்க, பையனுக்கு கல்யாணம் இருக்குது, வந்து அடுத்த இன்டர்வியூ எப்போ வர்றீங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு மனிதர் என்னைய யாருமே என்னை அப்படி ஒரு கேள்வி என்னை யாரும் கேட்டதில்லை. ஆன்மீகம் சோதிடம் சம்பந்தமாக அத்தனை விஷயத்தையும் தெரிஞ்ச மனுஷர்.
ஓகே. இப்போ ஒருத்தருடைய ம்.
இத்தனைக்கு அவர் பிறப்பால் கிறிஸ்தவர்.
ம்.
எல்லாருக்கும் பொதுவானது கிரகம்.
ஓகே. எனக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரஸ்டிங்கான கேள்வி இது ஒண்ணு இருக்கு. இந்த கிரக நிலைகள் இது எல்லாமே வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாரு வேணாலும் இருக்கலாம். யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அது பொருந்தும்.
எல்லாருக்கும் பொருந்தும். சமீபத்தில் இப்போ ஒரு 4 நாள் 5 நாள் இருக்கும், நான் செக்கப்புக்கு போயிருந்தப்ப ஒரு இஸ்லாமியருடைய ஜாதகம்.
ம். ம்.
அவர் வந்து தஞ்சாவூர் பகுதியை சார்ந்தவர்னு நினைக்கிறேன். தஞ்சாவூரா திருச்செங்கோடு அந்த பகுதியை சார்ந்தவர் அவர். அவங்க குடும்ப உறுப்பினர் அத்தனை பேரையும் சொல்கிறேன்,
ம்.
உங்கள் குடும்பத்தில் இந்த பேர்கள் இருக்கும், இந்த பேர் இருக்கும்னு. அவர் இது எப்படி எப்படி சாத்தியங்கிறார். உங்கள் அப்பா பேருக்கு ஆதாரான்னு கேட்குறேன், உங்கள் அப்பா பேருக்கு ஆதாரான்னு கேட்குறேன். அவங்களுடைய இஸ்லாமிய பேரை நம்ம சொல்லக்கூடிய இந்து சாஸ்திர ஜோட முறை, ஜோடம் எல்லாருக்கும் பொதுவானது. இது வந்து இந்துக்கு மட்டும் சொந்தம், இஸ்லாமியருக்கு இல்லை அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் பிளானட் வேலை செய்யும். இவர் அவங்க ஜமாத்து பொறுப்பு பாண்டிச்சேரிக்காரர் அவர் பாண்டிச்சேரியிலேருந்து பார்த்தாரு.
ம்.
நீங்கள் ஜமாத்து தலைவராக இருக்கீங்களான்னு. ஜமாத்தோட ட்ரஸ்ட் அக்கௌண்ட்லாம் உங்கள் கையெழுத்து இல்லாமல் போகாதுன்னு. கரெக்டுங்க அப்படின்னாரு. விருப்பம் இல்லாமல் இருக்கீங்களான்னு. ஆமாம், விருப்பம் இல்லாமல் இருக்கேன். அங்கே நடக்கிறது இதெல்லாம் எனக்கு பிடிக்கலை, சில விஷயங்கள் தவறுகள் நடக்குது, எனக்கு அதை ஒத்துக்க முடியல, நான் பர்ஃபெக்டான ஆள் அப்படின்வாரு. சார் நீங்கள் பர்ஃபெக்ஷனாக இருப்பீங்கண்ணே. கரெக்டு.
அவர் பெரிய தொழில் பண்ணிகிட்டு இருக்காரு. தொழிலில் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு, பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, திருப்பியும் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு பெரிய குரோத் இல்லை அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ அவங்க குடும்பத்தில் அவங்க வீட்டில் யாருக்கா காதர்னு பேர் இருக்கா? ஆமாம் காதர். அதுபோக இன்னொருத்தர் ஒரு ஜாதகம், அது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த பொங்கல் லீவில் ஒரு ஜாதகம், ஒரே ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் பார்த்தேன் பொங்கல் லீவில்.
ம்.
பார்த்தபோது அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பார்க்கும்போது உங்கள் வீட்டில் என்ன பேர் இருக்கா, இன்ன பேர் கொண்ட ஜின்னு உங்ககிட்ட இருக்கும், உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம், உங்கள் லைஃப்பை கெடுத்துக்கிட்டு இருக்கோம், கரெக்டாக சார் அந்த ஜின்னோட பேரே சொல்கிறேன், முமைத் ஜின் அப்படின்னு ஒரு ஜின்னு உங்ககிட்ட இருக்கும். ஆமாம், அந்த ஜின்னை அது பேரே நான் பேர், இந்த பேர் முமைத், நான் வந்து முமைத் அப்படிங்கிறத சொன்னுச்சு என்கிட்ட அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கூட என்னுடைய உறவினர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. மாமா என்ன மாமான்னு இருக்கும் அப்படின்னு. ஆமாம், அதுதான் என் லைஃபே வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கு, அது என் கூட ஒரு கணவன் மனைவி போல் என் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, என்னால் அதை அவாய்ட் பண்ண முடியலை, என் வாழ்க்கையவே முடக்கி போட்டிருக்கு, என்னுடைய உறவினரே எனக்கு ஏவி விட்டுருக்குறாங்க. அப்போ அதை ஒத்துக்கிறேன்னு சொல்ல வேண்டியிருக்கா இல்லையா? இந்த பேர் கொண்ட ஜின்னு உங்ககிட்ட இருக்கும்னு. இவருக்கு வந்து காதர்னு கேட்குறேன் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. சார் அவருக்கு தான் காதர்னு கேட்குறேன், உங்கள் அப்பா பேர் காதரான்னு.
சார் நீங்க
எப்படி கேட்டேன் அப்படின்னா, 9ஆம் இடம் அப்பா, 9ஆம் இடம் அப்பா, 9ஆம் இடம் அப்பா, 3ஆம் இடம் காது, 3ஆம் இடம் காது, 9ஆம் இடம் தான் பேர் புகழ். அப்பா அவங்க அப்பா பேர் காதர், அவ்வளோதான்.
ஓகே சார். இப்போ ஒருத்தர் சார்ந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க அடுத்தடுத்து கண்டுபிடிக்கிறீங்க. ஓகே. அதுக்கான பரிகாரம், அதுலருந்து வெளில வர்றதுக்கான தீர்வும் நீங்க சொல்லிடுவீங்களா?
அதுக்கான சொல்யூஷன் இதுக்கு எங்கே போகணும், எங்கே போனால் அது ஆஃப் ஆகும் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்குது. சரி, ஒரு அம்மா பேர் ஆயிஷா, அவங்க ஜாதகம் பார்க்குறாங்க. ஏன்னா ஜிடேன் அப்படின்னு பேர் கொண்டவங்களுக்கு பணம் கொடுத்து சிக்கலில் இருக்குது. இஸ்லாமியரும் பார்க்குறாங்க, கிறிஸ்தவரும் பார்க்குறாங்க, அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் ஜோதிட நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை இருந்தால் ஜோதிட நம்பிக்கை உண்டு, அவ்வளவுதான். இஸ்லாத்தில் ஏன் அதை பார்க்கக்கூடாதுன்னா, இறைவனை மட்டுமே நினைங்க, மற்றதில் ஏன் நினைக்கிறீங்க? இறைவன் இதை விட பெரியவன், இறைவனை நினைக்க மாட்டாங்க, இதை போய் கட்ட சுற்றிட்டு அலையிறாங்கனால அதில் வந்து இது வந்து தடையாக அவங்க சொல்கிறாங்க.
ம்.
மற்றபடி நிறைய பர்சனலாக பார்க்குறவங்க இருக்காங்க. ஜிடேன் அப்படின்னு பேர் கொண்டாலும் பிரச்சனையா? ஆமாம், ஜிடேனால பிரச்சனை, பணம் கொடுத்து தர மாட்டேங்கிறாரு. ஒன்றும் இடத்த கிரயம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க, கொடுக்கணும். பணத்தையும் வாங்கிட்டாரு, இடத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அலக்களிக்கிறாரு. சரிம்மா, ரிஜிஸ்டர் ஏதாவது பண்ணிக்கிறீங்களா, அட்வான்ஸ் ஏதாவது போட்டுருக்கீங்க? ஆமாம், அட்வான்ஸ் நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம், ஆனால் வரமாட்டேறாரு, கோர்ட்டுக்கு போக போகிறேன். இது எப்படி நீங்கள் ஜிடேன்னு சொன்னீங்க? இந்த பேருக்கு இந்த பேர் கொண்ட ஆளுகளால் பிரச்சனை வரும். ஆயிஷா அப்படின்னா ஆயிலிய நட்சத்திரத்தோட பேர், கரெக்டாக? அந்த அம்மா வந்து பேர் ஆயிஷான்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜிடேன் அப்படின்னா மூல நட்சத்திரம் வந்துடும். இஸ்லாத்தில் ஜிடேன்னு ஒரு பேர் இருக்குது, ஜிடான் அல்லது ஜிடேன் அப்படின்னு ஒரு பேர், ஜிடேன் அப்படின்னு பேர் இருக்குது. அதனால் பிரச்சனை வரும். Correct sir. அப்போ அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு எங்கே போகணும், அவங்களுடைய மத மார்க்கம் சம்பந்தமாக அதை சொல்லி நீங்கள் அந்த தர்காவுக்கு போயிட்டு வாங்க, பிரச்சனை சரியாகும். சரியா?
கண்டிப்பா சார். இப்ப இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஆன்மீகமா, அறிவியலா அப்படின்னு கேட்டதுக்கு இவ்ளோ கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோல குடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.